என்னை ஏமாற்றியவள், என்னை பார்க்க தினம் ஓடோடி வந்த அவள் ஒரு கட்டத்தில் என்னை விட்டு ஒதுங்கி செல்ல ஆரம்பித்தாள். என்மேலான பாசத்தை காற்றில் பறக்கவிட்டு எங்கே போனாள் அவள்? எனக்கு தெரியாமல் வேறு எவனோ ஒருவனுடன் சுற்றுவதாக நான் அறிந்தேன். அவளை நினைத்து எனக்கு நினைவே ஒரு கணம் மனம் தடுமாறுகிறது. என் தடம் மாறுகிறது. நீ ஏன் இப்படி இருக்க? விரும்புவது ஒருத்தரை, மணப்பது ஒருவரையா? அவள் பாசமா இல்லை, ரொம்பவே மோசம். வெறும் வெளி வேஷம். நேருக்கு நேராய் உண்மையைச் சொல்ல உனக்கு துணிவில்லை. இனி நானே மறந்து விடுகிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.